அரசியல் மாவீரன் பத்திரிகை எடிட்டர் TM சிவம். தேதி 3/11/2025 திங்கட்கிழமை. தமிழ்நாடு வனத்துறையினருக்கு வனம் வளமாக இருந்தால்தான் மக்கள் வளமாக இருக்கும், நாடும் வளமாகும், எல்லாமே வளரும். இதனால் வனத்துறைக்கு ஒரு 3 மாதங்களுக்கு தூது விட்டோம். வனத்துறையின் நல்ல பாயிண்ட்கள் எழுதலாம்னு சொல்லிட்டு ஒரு சில தூது நேரடியாகவும் போனோம். திருவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகம் அந்த அளவு ரெஸ்பான்ஸ் வரல, தலை தலை ஆட்டினார்கள். பட் என்ன காரணம் தெரியல, சரியா ஆன்சர் பண்ணல. பிரச்சனை என்ன அப்படின்னீங்கன்னா, கடந்த 15/1/2025 அன்று நம்ம குழுவை சேர்ந்த ஒரு ஸ்ரீவில்லிபுத்தூர் செண்பகத்தோப்பு போயிருக்கிறார். அங்க ஒரு மிளா வகையை சேர்ந்த மான் அடிபட்டு தண்ணீர்ல தத்தளிச்சிருக்கு. வனத்துறைக்கு தகவல் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வரவில்லை. சரி, 3 மணி நேரம் கழிச்சு டாக்டர் வரான்னு இருக்காங்க. அப்புறம் ராஜபாளையம் கூட்டு போயிருக்கிறாங்க. அந்த மானை ட்ரீட்மெண்ட் அப்படின்னாங்களாம். மான் அதுக்கப்புறம் என்னாச்சு? புலனாய்வு தகவல் என்ன சொல்லுது அப்படின்னீங்கன்னா, மான் பிரபல அரசியல்வாதியின் நண்பர்களுக்கு உணவாக போய்விட்டது என்கிறார்கள். கடந்த தீபாவளிக்கு முத வாரம் ஒரு மான் அடிபட்டுச்சு. கலர் போட்டோ எல்லா பத்திரிகையிலும் விருதுநகர் மாவட்டத்துல வந்தது. இப்ப 15ஆம் தேதி 1வது மாதம் அடிபட்ட மிலா மான் என்னாச்சு? ட்ரீட்மெண்ட் யாரு கொடுத்தால்? சப்போஸ் இறந்திருந்தால் எங்கே புதைக்கப்பட்டது? இது சமூக ஆர்வலரின் கேள்வி மட்டுமல்ல, நமது பத்திரிகையின் புலனாய்வு கேள்வியும் அதுதான். மான் இறக்கட்டும், பிரச்சனை இல்லை. அதோட உடல் எங்க போச்சு? உடல் பாகங்கள் யார் எடுத்தா? இதுதான் கேள்வி. ஏன்னா அங்கேயும் கருப்பாடுகள் இருக்கின்றன. தொடரும்.